ஒரு கட்சி தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பு தருது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனா நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல ஒருத்தர் நீங்க தண்ணி அடிச்சுட்டு வந்தாருன்னு நீங்க காட்ட முடியாது. தாவேக்கால இருக்கிறவங்கள தற்குறிஞ்ச நேரம் உங்களுக்கு கோவம் வரும். அவர்கள் வந்து கொஞ்சமாவது சூழலியல் அறிவை வளர்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு தெரியாது, அவ்வளவுதான். ஏன்னா அவருக்கு ஏதாவது தெரியணும், அவருக்கு என்ன ஸ்கிரிப்ட்ல இருக்கோ அதான் எழுதுவாங்க. தாவேக்காங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டான கட்சி.
வணக்கம் சகோதரி.
வணக்கம் சார்.
இப்போ மற்ற கட்சியில பெண்கள் பொதுவாக அரசியலுக்கு வர தயக்கப்படுவாங்க. ஒரு பெண்களை இருந்து இவ்வளவு வெளிப்படையா அரசியலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
C S testing hello
மற்ற கட்சிகள்ல பெண்கள் வரது தயங்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த கட்சிகள்ல பாதுகாப்புன்றது இருக்காது. இப்ப இன்னைக்கு புதிதாக கட்சி தொடங்கியிருக்க TVK வரைக்கும் பெண்களுக்கான பாதுகாப்பு இன்ன வரைக்கும் உறுதி செய்யப்பட்டது.
C S testing hello.
ஆனா கடந்த 15 ஆண்டு காலமா ஒரு கட்சி தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பு தருது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு பெண் வந்து கூட்டத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்னா ஒரு மது வாடையை கூட நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டங்களை நீங்க பார்க்க முடியாது. மற்ற எல்லா கட்சி கூட்டங்களையும் நீங்க மது வாடையை பார்க்க முடியும். ஆனா நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல ஒருத்தர் நீங்க தண்ணி அடிச்சுட்டு வந்தாருன்னு நீங்க காட்ட முடியாது. அந்த ஒரு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கான பாதுகாப்பு, அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் பெண்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை மட்டும் நோக்கி அதிகமா வராங்க. மற்ற கட்சிகள்ல பெண்கள் இருக்கிறத விட நாம் தமிழர் கட்சியில பெண்கள் அதிகமா இயங்குறாங்க. எல்லா கட்சியிலையும் பெண்கள் இருப்பாங்க, பேருக்கு பொறுப்பு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா இயங்குறது அப்படின்னு பார்த்தோம்னா அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இயங்குவாங்க. ஏன்னா அதுக்கான பாதுகாப்பை நாம் தமிழர் கட்சி உறுதி செய்யுது.
இப்போ மற்ற கட்சிகள் பார்த்தா வாக்கு நோக்கி பயணிக்குது. ஆனால் மரத்துக்கு இயற்கை சார்ந்து போறாங்க. தவெக தரப்புல இருந்து இந்த இயற்கை சார்ந்து கொண்டு போற மரத்துக்கு என்ன வாக்கு இருக்கான்ற மாதிரி பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து என்னன்னா மரத்துக்கு வாக்கு இல்லை, ஆனா அந்த மரத்தை சுவாசிக்கிற மனிதர்கள் அத்தனை பேருக்கும் வாக்கு இருக்கு. அந்த மரத்துல இருந்து வர காற்றை சுவாசிக்கிற அத்தனை பேருக்கும். தாவேக்கால இருக்கிறவங்கள தற்குறிஞ்ச நேரம் உங்களுக்கு கோவம் வரும். அவர்கள் வந்து கொஞ்சமாவது சூழலியல் அறிவை வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் வந்து உங்க அரசியல் அறிவு இன்னும் இல்லை, ஆனா அவங்க இதையும் தாண்டி சூழலியல் அறிவுன்றதை ஒண்ணு வளர்க்கணும். சூழலியல் ரொம்ப மிக முக்கியம். இன்னைக்கு வந்துட்டு அரசியல் அப்படின்றது வெறும் நம்ம மனிதர்களுக்கானது மட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அரசியல்ங்கிறது அனைத்து உயிர்களுக்குமானது. அனைத்து உயிர்களுக்குமானதுன்றத இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்குமானது. ஏன்னா இந்த உலகத்துல மரம் இல்லை அப்படின்னா, இல்ல அல்லது மண் இல்லை அப்படின்னா, காடு இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல மனிதர்கள் யாரும் வாழ முடியாது. ஆனா மனிதர்கள் இல்லைன்னா மற்ற எல்லா உயிரினங்களும் நிம்மதியா வாழும். அப்ப இந்த அடிப்படை சூழலியல் அரசியலே வந்து அவங்களுக்கு தெரியாது, சூழலியலே அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவர்கள் வந்து விமர்சிச்சுட்டு தான் இருப்பாங்க. அவர்களுடைய விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும் இல்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல்ங்கிறது அதிகாரத்தை நோக்கி வெல்லணும், அதை தாண்டி இந்த மக்களுக்காக சேவை செய்யணுன்றதுதான். இப்ப மக்களுக்காக சேவை செய்யணும் நம்ம வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள், அதுவும் வெற்று விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை.
தவெக தரப்புல இருந்து விஜய் அவர் கொள்கையை சொல்லியிருக்காங்க, வீடு இலவசம், கார் இலவசம், இருசக்கர வாகனம் இலவசம்னு. ஆனால் அந்த தண்ணீர் இலவசம், மதுவை ஒழிப்பேன், அந்த மாதிரி எந்த ஒரு கொள்கையும் சொல்லலை. ஏன்னா அதிக குற்றங்கள் மது போதையில் தான் நடக்குது.
ஏன்னா அவருக்கு தெரியாது,
அது எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அவருக்கு தெரியாது, அவ்வளவுதான். ஏன்னா அவருக்கு ஏதாவது தெரியணும், அவருக்கு என்ன ஸ்கிரிப்ட்ல இருக்கோ அதான் எழுதுவாங்க. தாவேக்காங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டான கட்சி. அதுல ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதை பேசுவாரு, ஸ்கிரிப்ட்ல இல்லாததெல்லாம் அவர் பேச மாட்டாரு.
ஆரம்பத்தில் சீமான் ஆதரவு தெரிவிச்சாருங்களே விஜய்.
அதாவது ஆரம்பத்துல ஒரு தமிழர் வந்து இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த மண்ணில் வந்து தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு தமிழர் வந்து மீண்டும் ஒரு கட்சி துவங்கி வராரு அப்படிங்கிறப்ப நம்ம வரவேற்றோம், அவரை வாழ்த்தணும். அவரே ஒரு அரசியல் கட்சி யார் வேணாலும் இந்த மண்ணில் துவங்கலாம், அதனால நம்ம அதை வரவேற்றோம், வாழ்த்துறோம், ஒரு தமிழராக வராரு அப்படின்னு. ஆனா அவர் மேடையில வந்து கொள்கையை சொல்ல துவங்கின உடனே நம்ம இந்த மண்ணில் என்ன சொல்றோம் அப்படின்னா, திராவிடம் என்பது இந்த மண்ணுக்கு தீது, இன்னும் திராவிடம் என்பது ஒரு இல்லாத கருத்தியல்ன்றோம், திராவிடம் என்பது ஒரு பொய்ன்றோம். ஆனா அதை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த நிலத்தின் இரு கண்கள்னு இத்தனை ஆண்டு காலமாக மக்களை மடைமாற்றிய கருத்தியலை மீண்டும் வந்து நார்மலைஸ் பண்ற வேலையை விஜய் செய்றார். அப்ப அந்த வேலையை செய்யும் பொழுதுதான் கொள்கைக்கு எதிராக இருக்காரு, கொள்கைக்கு எதிராக இருக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம விஜய் எதிர்க்கிறோம்.
கொள்கை ரீதியா எதிர்.
மற்றபடி விஜய் எதிர்க்கிறவங்க நம்ம காரணம் இல்லை. விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டு தமிழ் தேசியத்தை இல்ல திராவிடத்தை மட்டும் முன்னெடுத்திருந்தா கொள்கை எதிரியா நம்ம பார்த்துக்கோம். ஏன் வந்து விஜய் வந்து நம்ம தீவிரமா இருக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னா, அவருடைய கொள்கைங்கிறது முற்று முழுவதுமாக இந்த மண்ணுக்கு தீங்கான ஒரு கொள்கையை மீண்டும் அவர் எடுத்துட்டு வராரு. திராவிடம்ங்கிறது ஒரு இல்லாத கருத்தியல் தான். அந்த கருத்தியலை மீண்டும் இவரும் கொண்டு வராரு. இன்னொரு திராவிட கட்சி எதுக்கு அப்படிங்கறத நம்முடைய கேள்வி. ஏன்னா ஆல்ரெடி திமுக அதிமுக இருக்க திராவிடத்தை பேசுறதுக்கு தான்.
இன்னொரு இறுதியான கேள்வி சகோதரி, இப்போ மற்ற கட்சிகள் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில் பெண்கள் மேடை ஏறி பேசுறாங்க. திமுக தரப்புல வந்து பெண்கள் மேடை ஏறி பேசுறதுக்கு கூட தந்தை பெரியார் தான் காரணம். அவங்க வந்து பெண்களுக்கான சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தாங்கன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
திமுக கனிமொழி அம்மையார் கனிமொழியை தவிர மேடை ஏறி பேசுற ஒரு பெண்ணை சொல்லுங்க, ஒரு பெண்ணை சொல்லுங்க. திமுக அம்மையார் கனிமொழியை தவிர மேடை ஏறி பேசின ஒரு பெண்ணு தெரியுமா உங்களுக்கு?
அவங்க
அம்மையார் கனிமொழி மட்டும்தான் பாராளுமன்ற உறுப்பினராகிறதுக்கும் தகுதி இருக்கு. திமுக அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு மட்டும்தான் மேடையில பேசுறதுக்கும் உரிமை தகுதி இருக்கு. திமுக உயரிய பொறுப்புல இருக்கிறதுக்கும் அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. ஏன் என்ன காரணம்னா பின்னாடி இருக்கிற கனிமொழி கருணாநிதின்ற பேர் தான். ஆனா நாம் தமிழர் கட்சியில அப்படி இல்லை. அனீஸ் பாத்திமாவுக்கு பின்னாடி எந்த பேரும் இல்லை. ஆனா அனீஸ் பாத்திமா மேடையில பேசுறேன். கார்த்தியாவுக்கு பின்னாடி எந்த பேரும் இல்லை. ஆனா கார்த்தியா மேடையில பேசுறாங்க. அப்ப பெண்கள் வந்து இந்த சமூகத்துல ஏற்கனவே ஒடுக்கப்பட்ட மக்களாக தான் இருக்கிறோம். என்னன்னா என்னதான் நம்ம வந்து ஃபார்வர்டா வந்துட்டோம், முன்னோக்கி வந்துட்டோம்னு சொன்னாலும் கூட பெண்கள் இன்றைக்கும் அரசியல் களத்துலன்னு பார்த்தா பெண்களுடைய வீதம் இல்லை. 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே, எத்தனை பேர் பெண்கள் இருக்கிறாங்க? பெரியாருடைய மண்ணு தானே, பெரியார் தானே படிக்க வச்சாரு எல்லா பெண்களையும். இன்னைக்கு எங்களை பெரியார் தானே பேச வச்சிருக்காரு. ஏன் பெரியாருடைய கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறவங்களை எத்தனை பேரை வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க பெண்களை? எல்லாரும் வந்து பெண் உரிமை பெண் உரிமைன்னு பேசுவாங்க. ஆனா பெண் உரிமையை நிலைநாட்டியது பிரபாகரனுடைய பிள்ளைகள் தான். அது பெரியாருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
திமுகவுக்கு மாற்று வந்து தாவேக்கான்னு சொல்றாங்க. இப்போ அது ஆனால் நாம் தமிழர் கட்சி பயங்கரமாக எதிர்க்கிறீங்க, டிவிக்கே எதிர்க்கிறீங்க, திமுகவும் எதிர்க்கிறீங்க. இப்போ இந்த மாற்றுன்னு சொல்ற கருத்து சரியானதுங்களா?
திமுகவுக்கு மட்டும் தாவேக்கான்றதா?
திமுகவுக்கு மாற்று தவெக தான் விஜய் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய நகைச்சுவை அப்படின்னு நம்ம கடந்துட்டு போகணும். ஏன்னா திமுகவுக்கு தவெக எப்படி மாற்றா இருக்க முடியும்?
ரசிகர்கள் அவ்வளோ ரசிகர்கள் பின்னாடி இருக்காங்க, அது எப்படி நகைச்சுவை பண்ணுவீங்க?
திமுகவும் தவெகவும் ஒண்ணுதான். திமுகவும் தவெகவும் ஒண்ணுதான். திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்ன அரசியல் கொள்கை வேறுபாடு? தாவேகன்ற கட்சி இந்த மண்ணுக்கு எதுக்கு? தாவேகாவுடைய கொள்கை என்ன? திமுகன்ற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியை எதிர்க்கிறதுக்கு இந்த இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் என்ன? இவர்கள் என்ன முன் வச்சிருக்கிறாங்க? இது கத்தி படத்துல, சர்க்கார் படத்துல எல்லாம் இலவசங்கள் எல்லாம் போட்டு உடைச்சாங்க. எல்லாரும் வீதிகளில் கொண்டு வந்து அவங்களுடைய வீடுகளை டிவியில இருந்தது மிக்சி வரைக்கும் உடைச்சாங்க. ஒரு அரசியல் நிலைப்பாடுன்னு ஒண்ணு கிடையாது விஜய்க்குன்னு.
திமுகவுக்கு மாற்று தவெக இல்லைன்றீங்க.
திமுகவுக்கு மாற்று தவெகவும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது. அதாவது ஒட்டுமொத்தமாக திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்னன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்திய தேசிய கட்சிகளுக்கு ஒரு கட்சி மாற்றாக இருக்கும் அப்படின்னா இந்த நேரத்துல அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தாவேக்காங்கிறதுல ஒரு நகைச்சுவை. அது 2026க்கு அப்புறம் அந்த கட்சி இருக்க போக முடியல. அது குறித்து நம்ம ரொம்ப விவாதிக்கிறதே தேவையில்லாதுன்னு நினைக்கிறேன் நான்.